இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ವಾಗ್ದಾನ ವಚನವು
இன்றைக்கு நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக ரொம்ப தெரிஞ்ச வசனம் தான், இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம்.
ಕೀರ್ತನೆ ಇಪ್ಪತ್ಮೂರು ಒಂದು.
இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம்.
ಕೀರ್ತನೆ ಇಪ್ಪತ್ಮೂರು ಒಂದು.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
ஆமென். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
ಯೆಹೋವನು ನನಗೆ ಕುರುಬನು, ಕೊರತೆ ಪಡೆನು.
அப்போ கர்த்தர் மேய்ப்பராக இருந்தால் எந்த தாழ்ச்சியும் நமக்கு வராது.
ದೇವರು ನಮಗೆ, ಕರ್ತನು ನಮಗೆ ಕುರುಬನಾಗಿದ್ರೆ ಯಾವಾಗಲೂ ನಮಗೆ ಕೊರತೆ ಬರುವುದಿಲ್ಲ.
எந்த கொ- எந்த தாழ்ச்சியும் நமக்கு வராது.
ಯಾವುದೇ ಕೊರತೆ ಬರುವುದಿಲ್ಲ.
எந்த தாழ்ச்சியும் நமக்கு வராதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்க பத்திரப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார்.
ಯಾವುದೇ ಕೊರತೆ ಬರದಿರ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಕಾಯ್ದು ಕಾಪಾಡಲು ಶಕ್ತಿವಂತರಾಗಿದ್ದಾರೆ.
அப்போ அப்பத்தாட்சி, அதாவது எந்த குறையும் இல்லைன்னு சொன்னால் நல்லா திருப்தியாக மூணு வேளை என் நல்ல சாப்பாடு தந்து நம்மை நடத்தி தேவையான பணம் வந்தால் நமக்கு எந்த ஒரு ஆ, எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. அப்படி தானே?
ಕೊರತೆ ಪಡೆನು ಅಂದ್ರೆ ಎಲ್ಲದರಲ್ಲೂ ನಮ್ಗೆ ಸಂತೃಪ್ತಿಯಾಗಿ ಯಾವುದ್ರಲ್ಲೂ ನಮ್ಗೆ ಕೊರತೆಗಳು ಇಲ್ಲದೆ ಇರೋದು ಎಂಬುದಾಗಿ ಅನ್ಕೊಳ್ತಿದೀವಲ್ಲ.
ஆ இங்கே வாசிக்கிற உனக்கு குறைவுபடாத தேசம்.
ಏನಂಕಲ್?
உனக்கு குறைவுபடாத தேசம்.
ನಿನಗೆ ಕೊರತೆ ಇಲ್ದಿರೋ ದೇಶ.
ஆ, படிங்க உபாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், அது தாழ்ச்சி இல்லாத அப்பம் புசிக்கத்தக்கதாகவும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாத தேசம் என்று படிக்கிறோம். படிங்க, சீக்கிரம் படிங்க. உபாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம்
ಧರ್ಮೋಪದೇಶ.
ஆ ஆ
புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம்.
போதும்.
அது கர்த்தர்.
அப்போ அப்போ ஒன்று குறைபடாது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
ಯೆಹೋವನು ನನಗೆ ಕುರುಬನಾಗಿದ್ದಾನೆ, ನಾನು ಕೊರತೆ ಪಡೆನು.
எந்த ஒரு குறையும் நமக்கு வராத செழிப்பான தேசம் கானான் தேசம் என்று நாம் பார்க்கிறோம்.
ಯಾವುದು ಕೊರತೆ ಬರದಿರ ಆ, ಆಶೀರ್ವಾದವಾಗಿರುವಂತ ದೇಶ ಕಾನಾನ್ ದೇಶವಾಗಿದೆ.
சரி, நம்ம இந்த பூமியில் இருக்கும்போதே நமக்கு எந்த குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்ன ஜீவ அப்பமாக இருக்கிறார், நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். அவரை எப்போதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கோம்னு சொன்னால் எந்த ஒரு குறையும் நமக்கு வராது.
ನಮಗೆ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ನಾವು ಯಾವ್ಗೆ ಯಾವುದು ಕೊರತೆಗಳು ಇರಬಾರ್ದು ಅಂದ್ರೆ ಆ, ಜೀವ ರೊಟ್ಟಿಯಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನಾವು ಅಂಗೀಕರಿಸಿದಾಗ ಆತನ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡೆಯುವಾಗ ನಮ್ಗೆ ಯಾವುದೇ ಕೊರತೆ ಇರುವುದಿಲ್ಲ.
அப்போ அவர் மேய்ப்பனாக இருக்கிறார், அவர் மேய்த்து கொண்டு இருந்தால் நமக்கு எந்த குறையும் வராது.
ಆತನು ಕುರುಬನಾಗಿದ್ದಾನೆ. ಆತ ನಮ್ಮನ್ನು ಕಾಯುವಾಗ ನಮ್ಗೆ ಯಾವುದೇ ಕೊರತೆ ಬರುವುದಿಲ್ಲ.
எந்த ஒரு குறையும் வராதபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நடத்த விரும்புகிறார்.
ಯಾವುದೇ ಕೊರತೆಗಳು ಬರದಿರ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ನಡೆಸುವಲು ಇಷ್ಟಪಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அப்ப நாம் அவருக்கு என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் அவரை சார்ந்து இருக்க வேண்டும். அவருக்குள்ளே நாம் காணப்பட வேண்டும்.
ಯಾವಾಗಲೂ ಆದ್ರಿಂದ ನಾವು ಆತನಿಗೆ ಆತನನ್ನೇ ನಾವು ಆಧಾರವಾಗಿ ಇಟ್ಕೊಂಡಿರ್ಬೇಕು, ಆತನನ್ನೇ ನಾವು ಆಶ್ರಯಿಸಬೇಕು.
அப்படி இருக்கும்போது ஒரு குறையும் நமக்கு வராது.
ಆ ತರ ಇರುವಾಗ ನಮ್ಗೆ ಯಾವುದೇ ಕೊರತೆಗಳು ಬರೋದಿಲ್ಲ.
அப்போ நம்ம இங்கே பரலோகத்தில் போய் நம்ம சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் இருக்கிறத இருக்கிறது உண்மைதான், அது ஒரு பகுதி.
ನಾವು ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋದ್ಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಯಾವುದೇ ಕೊರತೆ ಇಲ್ಲದೆ ಇರೋದು ಅದೊಂದು ಭಾಗ.
இந்த பூமியில இருக்கும்போதே பரலோகத்தை நாம் அனுபவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
ಈ ಲೋಕದಲ್ಲಿರುವಾಗಲೇ ನಾವು ಪರಲೋಕವನ್ನು ಅನುಭವಿಸೋರಾಗಿ ಕಾಣಬೇಕು.
அப்படிதானா?
ಹಾಗೇನಾ?
ஆ, பரலோகத்தையும் அனுபவிக்கலாம், நரகத்தையும் அனுபவிக்கலாம், ரெண்டையும் இந்த பூமியில நம்ம அனுபவிக்கலாம்.
ಈ ಲೋಕದಲ್ಲಿ, ಈ ಭೂಮಿಯಲ್ಲಿ ನಾವು ನರಲ ನರಕವನ್ನು ಕೂಡ ಅನುಭವಿಸಬಹುದು, ಪರಲೋಕವನ್ನು ಕೂಡ ಅನುಭವಿಸಬಹುದು.
சில நேரத்தை சொல்லுவோம், என்னப்பா இது நரக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். சொல்லுவோமா?
ಒಂದೊಂದು ಸಮಯದಲ್ಲಿ ಏನಪ್ಪಾ ಇದು ಜೀವನ ನರಕವಾಗಿದೆ ಅಂತ ಹೇಳ್ತೀವಿ ಅಲ್ವಾ?
சொல்லுவோமா? சொல்ல மாட்டோமா?
ಹೇಳ್ತೀವಾ ಇಲ್ಲಲ್ವಾ?
சொல்லுவோம். அப்போ எல்லா எந்த விதமான குறை இல்லாமல் எல்லாம் நம்முடைய கையில் செழிப்பாக இருக்கும்போது அதுதான் பரலோக வாழ்க்கை போல் சந்தோஷமாக இருப்போம்.
ಹೇಳ್ತೀವಿ.
யாரையும் தேட மாட்டோம், யார்கிட்ட போய் கே இது பண்ண மாட்டோம். நம்ம நம்ம வழி தனி வழி அப்படின்னு போயிட்டே இருப்போம்.
ನಮಗೆ ಯಾವುದೇ ಕೊರತೆ ಇಲ್ದಿರ ಪರಲೋಕದ ಅನುಭವವನ್ನು ನಾವು ಕಂಡಾಗ ಅದೇ ನಮ್ಗೆ ಪರಲೋಕದಾಗಿರುತ್ತದೆ.
அப்போது அதல்ல, எப்போதும் இயேசுவோடு கூட இருக்கிறது தான் நமக்கு ஒரு பரலோக வாழ்க்கை.
ಆದ್ರೆ ಯಾವಾಗ್ಲೂ ನಾವು ಯೇಸು ಜೊತೆಗೆ ಇರೋದೇ ನಮ್ಗೆ ಪರಲೋಕದ ಜೀವನವಾಗಿರ್ಬೇಕು.
அதுதான் தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று.
ಅದನ್ನೇ ದಾವೀದಯ್ಯ ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ, ಕರ್ತನು ನನಗೆ ಕುರುಬನಾಗಿದ್ದಾನೆ, ನಾನು ಕೊರತೆ ಪಡೆನು ಎಂಬುದಾಗಿ.
இயேசு சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னார்.
ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಹೇಳಿದ್ರು, ನಾನೇ ಒಳ್ಳೆ ಕುರುಬನು ಎಂಬುದಾಗಿ.
அப்ப அந்த நல்ல மேய்ப்பன் நம்முடைய மத்தியில இப்போது வந்திருக்கிறார். நம்முடைய நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய ஜீவியத்தை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது எந்த தாழ்ச்சியும் நமக்கு வராது.
ಆ ಒಳ್ಳೆ ಕುರುಬನು ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಬಂದಿದ್ದಾರೆ. ಆ ಒಳ್ಳೆ ಕುರುಬನಿಗೆ ನಮ್ಮ ಕುಟುಂಬಗಳನ್ನು ಅರ್ಪಿಸಿದಾಗ ನಮ್ಗೆ ಯಾವುದೇ ಕೊರತೆ ಇರುವುದಿಲ್ಲ.
எந்த ஒரு குறையும் வராதபடி நம்மை பாதுகாத்து பத்திரப்படுத்துகிற அந்த நல்ல மேய்ப்பனாகிய இயேசு இப்போது நம்முடைய மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ಆ ಒಳ್ಳೆ ಕುರುಬನು ನಮ್ಮನ್ನು ಎಲ್ಲ ವಿಧದಲ್ಲೂ ಕಾಪಾಡಿ ಭದ್ರಪಡಿಸುತ್ತಾನೆ. ಆ ಒಳ್ಳೆ ಕುರುಬನು ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಸಂಚಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி இருக்கும், கர்த்தரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
ಕೀರ್ತನೆ ಮೂವತ್ನಾಲ್ಕು ಹತ್ತರಲ್ಲಿ ಸಿಂಹದ ಮರಿಗಳಾದವು ಹೊಟ್ಟೆಗೆ ಹೊಟ್ಟೆಗಿಲ್ಲದೆ ಹಸಿದಾವು, ಕರ್ತನನ್ನು ಹುಡುಕುವವರಿಗೆ ಯಾವ ಕೊರತೆ ಇರುವುದಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ನಾವು ನೋಡ್ತೀವಿ.
நீ கர்த்தரோடு இருப்பாய் என்றால், இயேசுவோடு இருப்பாய் என்றால் உனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று இந்த காலை வேளையில் கர்த்தர் உனக்கு சொல்கிறார்.
ನೀವು ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನೊಂದಿಗೆ, ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಜೊತೆಗಿದ್ರೆ ನಿಮ್ಗೆ ಯಾವುದೇ ಕೊರತೆ ಇರುವುದಿಲ್ಲ ಅಂತ ಈ ಮುಂಜಾನೆ ಕಾಲದಲ್ಲಿ ದೇವರ ಆತ್ಮನು ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ.
நமக்கு ஒரு குறையும் வராதபடி பாதுகாத்து பத்திரப்படுத்துகிற பரலோக தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்.
ನಮ್ಮನ್ನು ಒಂದು ದಿನವೂ ಕಾಯ್ದು ಕಾಪಾಡುವ ದೇವರು, ಪರಲೋಕದ ದೇವರು ನಮ್ಮೊಂದಿಗಿದ್ದಾರೆ.
நாம் ரட்சிக்கப்பட்டோம்.
ನಾವು ರಕ್ಷಣೆ ಹೊಂದಿದ್ದೇವೆ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்.
ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನನ್ನು ಸ್ವಂತ ರಕ್ಷಣ ರಕ್ಷಕನನ್ನಾಗಿ ಅಂಗೀಕರಿಸಿದ್ದೇವೆ.
அப்போ நமக்கு வருதான உபத்திரங்களில, பாடுகளில், கஷ்டங்களில் நாம் சந்தோஷமாய் பரலோகத்தை நாம் அனுபவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
ನಮಗೆ ಬರುವ ಎಲ್ಲ ಕಷ್ಟಗಳಲ್ಲಿ, ನಿಂದೆಗಳಲ್ಲಿ, ಹೋರಾಟಗಳಲ್ಲಿ ಆ ಪರಲೋಕವನ್ನು ಅನುಭವಿಸುವಂತ ಪರಿಸ್ಥಿತಿ ನಮ್ಗಿರಬೇಕು.
எப்போதும் அப்படி இருப்போம் என்றால், அதான் கர்த்தரை எனக்கு முன்பாக நான் எப்போ வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறான் தாவீது.
ದಾವೀದ ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ, ಕರ್ತನನ್ನು ನನ್ನ ಮುಂದೆ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ, ನಾನು ಯಾವ ವಿಷಯದಲ್ಲೂ ಕದಲುವುದಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ.
அவர் என் வலது பாசத்தில் இருக்கிறார்.
ಆತ ನನ್ನ ಬಲಗಡೆಯಲ್ಲಿದ್ದಾರೆ.
ரட்சிக்கப்பட்ட தேவஜனமே, அந்த விசுவாசம் நமக்குள்ள இன்றைக்கு காணப்படுகிறதா?
ರಕ್ಷಣೆ ಹೊಂದಿದ ದೇವಜನವೇ, ಆ ಅಂತ ವಿಶ್ವಾಸ ನಮ್ಮಲ್ಲಿ ಕಾಣಿಸಲ್ಪಡ್ತಾ ಇದೆಯಾ?
என்னுடைய பக்கத்தில், என் வலது பக்கத்தில் இயேசு இருக்கிறார் என்ற விசுவாசம் காணப்படுகிறார். விசுவாசத்தில் நம்ம காணப்படுகிறோமா?
ನನ್ನ ಬಲಗಡೆಯಲ್ಲಿ ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಇದ್ದಾನೆ ಎಂಬುದಾಗಿ ಅಂತ ವಿಶ್ವಾಸವು ನಮ್ಮಲ್ಲಿ ಕಾಣಿಸಲ್ಪಡ್ತಾ ಇದೆಯಾ?
அன்றைக்கு தாவீது அதை அனுபவித்தான்.
ಆವಾಗ ದಾವೀದಯ್ಯ ಆತರ ಅನುಭವದಲ್ಲಿದ್ರು.
இன்றைக்கு நாம் அதை அனுபவிக்கிறோமா?
ಈ ಸಮಯಗಳಲ್ಲಿ ನಾವು ಅದನ್ನು ಅನುಭವಿಸ್ತಾ ಇದ್ದೇವಾ?
இன்றைக்கு அதை நம்ம அனுபவித்து ருசிக்கிறோமா?
ಅಂತ ಅನುಭವವನ್ನು ನೋಡಿ ನಾವು ರುಚಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇವಾ?
அவன் சொல்லுகிறான், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறான்.
ದಾವೀದ ಹೇಳ್ತಿದ್ರೆ, ಕರ್ತನು ಒಳ್ಳೆಯವರು ಎಂಬುದಾಗಿ ರುಚಿ ನೋಡಿ ತಿಳಿದು ತಿಳಿದುಕೊಳ್ಳ್ರಿ ಅಂತ.
ஒவ்வொரு நாளும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நிரம்பி கர்த்தரை நாம் ருசிக்க வேண்டும்.
ಒಂದೊಂದು ದಿನ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನ ಅಭಿಷೇಕದಿಂದ ತುಂಬಿ ದೇವರನ್ನು ನಾವು ರುಚಿ ನೋಡುವವರಾಗಿರಬೇಕು.
இந்த பூலோகத்திலேயே கர்த்தரை ருசித்து அவரோடு இருக்கிற அனுபவத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும்.
ಈ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಇದ್ದೇ ನಾವು ದೇವರನ್ನ ಒಂದೊಂದು ದಿನವೂ ನಾವು ರುಚಿ ನೋಡಿ ಅದನ್ನ ಅನುಭವವನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳಬೇಕು.
அப்போது கர்த்தர் நமக்கு பெ-, நமக்காக பெரிய யாவையும் செய்து முடிப்பார்.
ಆಗ ದೇವರು ನಮಗಾಗಿ ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸ್ತಾರೆ.
எல்லாத்தையும் மா-, எல்லாத்தையும் செய்து முடிப்பார்.
ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸುತ್ತಾರೆ.
நமக்கு ஒரு வீடு ஆயத்தம், நமக்கு பரலோகத்தில் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். அது எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.
ದೇವರು ನಮಗಾಗಿ ಪರಲೋಕದಲ್ಲಿ ಒಂದು ಮನೆಯನ್ನು ಸಿದ್ಧ ಮಾಡಲು ಹೋಗಿದ್ದಾರೆ, ಅದೆಲ್ಲವೂ ಸ- ಮುಗಿದಿದೆ.
அப்போ ஒரு வசனம் படிங்க. நீதி நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் படிங்க.
ನೀತಿ ಅಂದ್ರೆ ಜ್ಞಾನೋಕ್ತಿಗಳ ಅಂಕಲ್.
ಹೌದು,
தரித்திரருக்கு தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி
ಇಪ್ಪತ್ತೆಂಟು.
முப்பத்தೇಳು.
அடையான். தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும்.
ஆமே.
தரித்திரனுக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான்.
ಬಡವರಿಗೆ ದಾನ ಮಾಡುವವನು ಕೊರತೆ ಪಡನು.
தரித்திரர் தரித்திரர் இயேசு சொன்னார், தரித்திரர் எப்போது உங்களோடு கூட இருக்கிறார் இருக்கிறார்களே என்று இயேசு சொன்னார்.
ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಹೇಳಿದ್ರು ಬಡವರು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಯಾವಾಗ್ಲೂ ಇರ್ತಾರೆ ಅಂತ.
அப்போ அந்த தரித்திரர் யார்?
ಆ ದರಿದ್ರರು, ಆ ಬಡವರು ಯಾರು ಅಂದ್ರೆ
படவர் இல்லாமல் தரித்திரர் வேற, படுக்க படுவர் வேறு. கஷ்டப்பட்டவங்க தான் படுவர். அது படி அந்த வசனத்தை படி நீதிமொழிகள் நானூற்றி முப்பத்தி எட்டு முப்பத்தேழு வரும்.
ಕನ್ನಡದಲ್ಲಿ ಬಡವರು ಅಂತ ಇದೆ ಅಂಕಲ್.
ஆ சரி. அப்போ தரித்திரருக்கு கொடுப்ப கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான்.
ದರಿದ್ರರಿಗೆ ದಾನ ಮಾಡುವವನು ಕೊರತೆ ಪಡನು.
இயேசு சொன்னார், தரித்திரர் எப்போது உங்களோடு கூட இருக்கிறாரே என்று சொன்னார். சொன்னாரா?
ಆ ದೇವರು ಹೇಳಿದ್ರು ಬಡವರು ಯಾವಾಗಲೂ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಇರ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದ್ರು ಯೇಸು ಸ್ವಾಮಿ.
ஆ சொன்னாரா அப்படி?
ಆತರ ಹೇಳಿದ್ರ?
ஆ அப்போ அந்த தரித்திரர் யார்
ಆ ದರಿದ್ರರು ಯಾರು?
சொல்லுங்க? தரித்திரர் யார்? ஆ சமய சமயம் இல்லை, சீக்கிரம் சொல்லுங்க.
ಆ ದರಿದ್ರರು ಯಾರು ಹೇಳಿ? ತನ್ನ ಕಣ್ಣುಗಳನ್ನು
ಬಡವರಿಗೆ விளக்குகிறார்.
ತನ್ನ ಕಣ್ಣುಗಳನ್ನು ದರಿದ್ರರಿಗೆ ತಪ್ಪಿಸುವವನು ಅನೇಕವಾದ ಶಾಪವನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ತಾನೆ ಎಂಬುದಾಗಿ.
ஆ அப்படி இருக்கு வசனம் இருக்கு. ஏழைகளுக்கு தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குறவனுக்கோ அநேக சாபம் வரும்.
ಆ, ತ- ತನ್ನ ಕಣ್ಣುಗಳನ್ನು ಮುಚ್ಚಿಕೊಳ್ಳುವವನು ಬಹು ಶಾಪಕ್ಕೆ ಒಳಗಾಗುವನು.
ஆமே. அப்போ நீ என்ன செய்ய என்ன செய்யாத, அநேக சாபம் வர அநேக சாபத்தின் மேலே வர்றதுக்காக நீ போதகனாயிராதேன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. இருக்கா?
ಆ ಅನೇಕರಿಗೆ ನೀನು ಬೋಧಕನಾಗಿರಬೇಕಂತ ನೀನು ಅನ್ಕೋಬೇಡ ಅಂತ ಇದೆ, ಒಂದು ವಾಕ್ಯ ಇದೆ.
அப்போ அப்போ அந்த சாபம் உன் மேலே வரும். அப்படி போதகனாக இருந்தால் நீ சாபம் வரும்னு வசனமே இருக்கு.
ಆ ತರ ಬೋಧಕನಾಗಿದ್ರೆ ನಿನಗೆ ಶಾಪ ಬರುತ್ತೆ ಅಂತ ವಾಕ್ಯ ಇದೆ.
அப்போ தன் கண்களை ஏழைக்கு விளக்குகிறவன் மேல் அநேக சாபம் வரும் என்று இங்கே வாசிக்கிறோம், நீதிமொழிகளை படிக்கிறோம்.
ಬಡವರಿಗೆ ಕಣ್ಣು ಮುಚ್ಚಿಕೊಳ್ಳುವವನಿಗೆ ಬಹು ಶಾಪಕ್ಕೆ ಒಳಗಾಗುವನು ಎಂಬುದಾಗಿ ವಾಕ್ಯ ಇದೆ.
நீ தரித்திரனாயிரு, தப்பு இல்லை.
ನೀನು ನೀನು ದರಿದ್ರನಾಗಿದ್ರೂ ತಪ್ಪಿಲ್ಲ,
நீ ஊழியக்காரனாயிரு, தப்பு இல்லை.
ನೀನು ಆ, ಸೇವಕನಾಗಿದ್ರೂ ತಪ್ಪಿಲ್ಲ.
எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து எல்லா எல்லாரும் ஏழை தரித்திரனுக்கு கொடுப்பாங்க, வாங்கிக்க, தப்பு இல்லை.
ಎಲ್ಲರೂ ನಿನಗೆ ಕೊಡ್ತಾರೆ, ಅವಾಗ ನೀನು ತಗೊಳ್ಳೋದು ತಪ್ಪಿಲ್ಲ.
அதான் நம்முடைய கண்களை, அதாவது வாங்குறத நீ உன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குறவனாய் காணப்பட்டாய் என்றால் அது உனக்கு சாபம்.
ಆದ್ರೆ ದರಿದ್ರರಿಗೆ ನೀನು ಕಣ್ಣು ಮುಚ್ಚಿಕೊಳ್ಳುವಾಗ ಅದು ನಿನಗೆ ಶಾಪವಾಗುತ್ತೆ.